அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மாளிகையை விட்டு வெளியே கிளம்புகிறார் என்பது எக்காளமாக ஊதப்பட்டு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒரு சிறிய முரசு எருதின் மேல் வைத்து அதை ஒரு இளம் வீரன் வேகமாய் முழங்கிக் கொண்டு போனான். பெரிய முரசுகளை யானை மீது வைத்து பூமி அதிர வேகமாய் அடித்தார்கள். அப்பொழுது எழுந்த ஒலியால் குதிரைகள் மிரண்டு கனைத்து காலை தூக்கி அட்டகாசம் செய்தன. அங்கே அருகே நின்று பேசிக்கொண்டிருந்தவர்கள் கூச்சலிட்டு விலகி ஓடினார்கள். அந்த கூச்சலால் பெரியவர்களும் பெண்களும் திரும்பி பார்த்து என்ன ஏது என்று அறிவதற்கு அரண்மனை வாசல் பக்கம் குமிழ்ந்தார்கள். வீட்டுக்குள் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் சாளரங்கள் வழியே எட்டி பார்த்தார்கள். அரசு அதிகாரிகளின் உறவினர்கள் அலங்கரித்து கொள்ளவும் மேல் துணி அணிந்து கொள்ளவும் பரபரத்தார்கள். அந்த புற சுவர் நிழலில் உட்கார்ந்தும் படுத்தும் கால் நீட்டியும் கிடந்த அரசரின் மெய்க்காவல் படை திடுக்கிட்டு எழுந்து கொண்டது. என்ன என்று விசாரித்தது. அரசர் தெற்கு நோக்கி உள்ள புல்வெளிக்கு போகிறார். அங்கே தளிக்குளத்தார் ஆலயத்திற்கு அருகே புதிய கோயிலுக்கு கல் நடும் வேலையை செய்ய போகிறார் என்று புரிந்து கொண்டு வேகமாய் அந்த படை செயல்படத் துவங்கியது. முதல் வரிசையாக நின்றது. அதில் இருப்பவர்கள் பத்து பத்தாக பிரிந்தார்கள். தளிக்குளத்தார் கோயில் நோக்கி ஒரு சிறிய உதிரிப்படை விரைந்தது. வழியில் நிற்பவரை ஒழுங்கு பண்ண இன்னொரு படை விரைந்தது. அரசரை சுற்றி நிற்பதற்கும் எதில் போகப் போகிறார் என்று பார்க்கவும் இன்னொரு படை பரபரத்தது. இப்படி அரசர் வெளியே வந்துவிட்டால் கோட்டையை யார் காப்பது என்பதை தீர்மானம் செய்தது. பழக்கத்தின் காரணமாய் மிக சில வினாடிக்குள் கட்டளைகள் நிறைவேறி அவர்கள் சமமாக பிரிந்து கொண்டு பல்வேறு இடங்களுக்கு வேகமாய் நகர்ந்தார்கள். அப்படி நகரும்போது குறுக்கே யார் வருகிறார்கள், எதற்கு வருகிறார்கள் என்று பார்க்காமல் கடும் துரிதத்தோடு செயல்பட்டார்கள். எதனாலும் அரண்மனை வாசலிலும் முற்ற வெளியிலும் அரண்மனைக்கு வெளியேயும் பரபரப்பு ஏற்பட்டது.
பத்து குதிரை வீரர்கள் தலைதெறிக்க தெற்கு நோக்கி போவதை பார்த்துவிட்டு வீடுகளில் உள்ள ஆண்கள் என்ன என்று நின்றார்கள். அடுத்தபடியாக வந்த சிறிய படை அவர்களுக்கு விவரம் சொன்னது. அரசர் இவ்வழியே வரப்போகிறார். தெற்கில் உள்ள புல்வெளியில் தளிக்குளத்தாருக்கு அருகே புதிய கோயில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப் போகிறார். விலகி நில்லுங்கள். இது பற்றி முன்னமே பறையறைக்கவில்லையே என்று பெரியவர் கேட்க, ஏன் உமக்கு சொல்லிவிட்டு தான் எதுவும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமா? இது மன்னருக்கே கூட தெரியாது என்று நினைக்கிறேன். கரூர் தேவர் வந்தார், உடனடியாக செய்ய சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வேலை அவரின் கட்டளையால் துரிதமாக நடைபெறுகிறது. அப்படியா? கரூரார் சொன்னால் ஏதோ காரணம் இருக்கும் என்று பெரியவர் பின்வாங்கிக் கொண்டார். மக்கள் குதிரைப்படையினர் ஒழுங்குபடுத்தாமலேயே தாங்களாகவே ஒழுங்காக நின்றனர். மன்னரை வரவேற்பதற்கு என்ன செய்வது என்று வேகமாக பேசினார்கள். அருகில் உள்ள வேதியர் குடிக்கு போய், அரசர் இந்த வழியே வருகிறார், அவரை வரவேற்கும் மங்கள வார்த்தைகளை சொல்லுவதற்காக இங்கு உடனே அந்தணர்களை வர சொல்லுங்கள் என்று ஊர் பெரியவர்கள் கட்டளையிட்டார்கள். தஞ்சையில் உள்ள முக்கியமான வீதிகளில் குடியிருக்கும் வேதியர்கள் ராஜவீதியின் ஒரு திருப்பத்தில் நின்று கொண்டார்கள். தோரணம் கட்ட முயற்சித்த போது மெய்க்காவல் படையினர் தடுத்து விட்டார்கள். தேவையில்லை, அவசரமாய் செய்கிற எந்த வேலையும் ஆபத்தாய் முடியும். அரசர் யானையில் வருவார் என்று நினைக்கிறேன். அப்படி வந்தால் அந்த உயரத்திற்கு இந்த தோரணங்கள் சரியாக வராது, இடைஞ்சலாக போகும், அரசரே அகற்றும்படியாகும். எனவே தோரணங்கள் இல்லாது வேறு எந்த விதமாவது வரவேற்க முடியும் முடியுமா? அதை முடியுமோ அதை செய்யுங்கள் என்று சொல்ல வீட்டு பெண்கள் கிணற்றில் நீர் சேர்த்து எடுத்து வர வாலிபர்கள் அதை வாங்கி தெருமுழுதும் தெளித்தார்கள். தெருவின் புழுதி அடங்கி ஒரு குளுமை பரவியது. பெண்கள் பெரிதாக அரிசி மாவில் கோலங்கள் போட்டார்கள். பூக்களை பறித்து வந்து அந்த கோலத்தின் மீது வைத்தார்கள். வீட்டு வாசலுக்கு தோரணங்கள் கட்டினார்கள். பூக்கள் வைத்தார்கள். அரசர் மீது தூவது தூவுவதற்காக சில கூடை பூக்களை வைத்து கொண்டார்கள். ஒரு மெய்க்காவல் ஆள் இறங்கி வந்து பூக்கூடையை ஒரு முறைக்கு இருமுறை புரட்டி பார்த்தான். பூக்கள் தாயா, ஏன் சந்தேக சந்தேகப்படுகிறீர்கள்?
இது பூக்கள் என்று எனக்கு தெரியும். உங்கள் மீது எனக்கு சந்தேகமில்லை. அவசரத்தில் பூக்களில் உள்ள பூச்சிகளோடு அரசர் மீது தூக்கி போட்டு அரசருக்கு அரிப்பு ஏற்படுத்தப் போகிறீர்கள் என்று அச்சப்படுகிறேன். அதனால்தான் உங்கள் பூக்குடையை சந்தேகிக்கின்றேனே தவிர உங்களை சந்தேகிக்கவில்லை. அந்த பூக்குடையை மறுபடியும் சோதித்துவிட்டு நன்றாக இருக்கிறது என்று கையில் கொடுத்தான். அரசரின் மெய்க்காவல் படையை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் புத்திசாலித்தனத்திற்கு பிரம்மராயர் கூட பணிந்துதான் போக வேண்டும். ஒரு பெண்மணி உரக்க சொன்னாள். அந்த வீரன் உதட்டின் மீது விரல் வைத்து அமைதியாக இரு என்று எச்சரித்தான். அந்த மெய்க்காவல் படையிடம் ஒரு கண்டிப்பு இருந்தது. மெல்லிய கனிவும் இருந்தது. ஒரு மேன்மாட்ட மாடத்தை மெய்க்காவல் படைத்தலைவர் சுட்டி காட்டினார். ஒரு மெய்க்காவல் படைவீரன் உடனே தாவி ஏறினான். அந்த வீட்டின் மேன் மாடத்தில் மூன்று இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அரசர் வருவதை வேடிக்கை பார்க்க ஆவலாக இருந்தார்கள். அவர்கள் மூவரையும் நெட்டு தள்ளி அந்த வீரன் கீழே கொண்டு வந்தான். எதற்காக? என் வீடு, நான் அரசரை பார்க்க விரும்புகிறேன். நீங்கள் யார் மறுப்பதற்கு? அந்த இளைஞர்கள் எகிறினார்கள். அவர்கள் மெய்க்காவல் படைத்தலைவருடன் தலைவரிடம் கொண்டு வரப்பட்டார்கள். அங்கே போய் நிற்கக்கூடாது என்று போன முறையே எச்சரித்தேன். உங்கள் வீடு பழமையான வீடு, அது சிதலமாக இருக்கிறது. அங்கே போய் நின்று நீங்கள் ஆவலில் எட்டி பார்க்க அங்கிருந்து கல் உருண்டு ஓடி முதற்கூரையில் விழுந்து முதற்கூரையிலிருந்து இரண்டாம் கூரைக்கு தாவி அங்கிருந்து மக்கள் தலையிலோ அல்லது அரசருடைய குதிரையிலோ அல்லது பின்னால் வரும் பல்லக்கிலோ அடிபடலாம். இது வீண் கலவரத்தை கொடுக்கும். உங்கள் மேன் மாடத்தை பூட்டி சாவி என்னிடம் கொடுங்கள். செப்பினிடப் போகிறீர்கள் என்று தெரிந்தாலொழிய நீங்கள் யாரும் மேன்மாடத்தில் ஏற் ஏறக்கூடாது என்பது என்னுடைய கட்டளை. மீறி ஏறினால் நான் கடுமையாக தண்டிப்பேன். இதை போன முறையே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படி மெய்க்காவல் படைத்தலைவர் அதட்ட அந்த வீட்டின் மேன்மாடம் பூட்டி அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. சாவி கொடுக்க வரும்போது வீட்டின் தலைவரிடம் ஒரு மெய்க்காவல் படை ஆள் இதமாக பேசினான். எங்கள் தலைவர் பேசிவிட்டாரே என்பதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அரசருடைய நன்மைக்காகவும் உங்களுடைய நன்மைக்காகவும் தான் அவர் அப்படி சொன்னார். போன முறை சொன்னபோது நீங்கள் சரி என்று ஏற்றீர்கள். உடனே செப்பினிடுவதாக சொன்னீர்கள். இதுவரை இடவில்லை என்பதால் தான் இம்முறை அவர் உங்களிடம் கடுமையாக பேசினார்.
செப்பனிடுவதற்கு உண்டான அனைத்து ஆயுதங்களையும் செய்துவிட்டு ஆயத்தங்களையும் செய்துவிட்டு உடனே என்னிடம் வாருங்கள். மேல் மாடத்தின் சாவி என்னிடம்தான் இருக்கும். நானே வந்து திறந்து கொடுக்கிறேன் என்று அந்த வீரன் இதமாக பேசினான். அந்த வீட்டின் சொந்தக்காரர் தலையசைத்தார். மேன்மாடத்தில் போய் நின்ற இளைஞர்களை கண்டித்து க கடிந்து கொண்டார். உங்களால் தான் எனக்கு கெட்ட பெயர் என்று கோபித்து கொண்டார். அந்த இளைஞர்களை மெய்க்காவல் படைவீரன் தள்ளி கொண்டு போய் மிக சரியான இடத்தில் நிற்க வைத்தான். இந்த இடத்திலேயே நின்று கொள்ளுங்கள். அரசர் வெகு நிச்சயமாக சில வினாடிகள் தாமதிப்பார். அவசியமானால் இன்னும் அதிக நேரம் கூட நிற்பார். இன்னும் அவசியமானால் இந்த மண்ணை தொட்டுவிட்டு நமஸ்கரித்துவிட்டு போவார். மிக முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது, போருக்கு போகும்போது அல்லது வேறு சில விஷயங்களுக்கு போகிற போது அரசர் இந்த இடத்தை வெறுமனே தாண்டுவதில்லை என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்க அவர்கள் விழித்தார்கள். அதோ அந்த கல்லை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கட்டி கட்டி காட்டினான். ஆமாம், குதிரைகளை நாங்கள் அந்த கல்லில்தான் கட்டுவோம். என்ன செய்வது, இது காலத்தின் கோலம். இப்பொழுது அது குதிரை கட்டுகிற கல்லாக மாறிவிட்டது. உண்மையில் அது குதிரைகள் கட்டுகிற கல் இல்லை நண் நண்பனே, அது ஒரு நடுக்கல். தன்னைத்தானே பலியிட்டு கொண்ட ஒரு போர் வீரனின் நடுக்கல். அப்படியா? அம்மாதிரி அதில் ஒன்றும் எழுதவில்லையே. எழுதப்பட்டது பூமிக்கு அடியே புதைந்து போயிருக்கிறது. வெள்ளத்திலும் மழையிலும் மண் ஏறி ஏறி மூடிவிட்டது. அகற்றி பார்த்தால் நிச்சயம் தெரியும். ராஜராஜருக்கு அந்த கல் மேலே மிகுந்த பிரியம் உண்டு. அவர் நின்று அந்த போர் வீரனை வணங்கிவிட்டுத்தான் போவார். எப்பொழுது அந்த போர் வீரன் தன்னை பலியிட்டு கொண்டான்? வெகு காலத்திற்கு முன்பு என்று மெய்க்காவல் படைவீரன் அந்த வீட்டிற்கு அருகே நின்ற அந்த இளைஞனோடு பேசினான். வெகு காலம் என்றால் எப்பொழுது? அந்த இளைஞர்கள் அவனை சுற்றி கொண்டு கேட்டார்கள். விஜயாலய சோழன் என்ற ஒரு மன்னர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சோழ தேசத்தை ஆண்டு வந்திருக்கிறார். இன்றைய சோழ தேசத்தின் சிறப்புக்கு அவர்தான் காரணம்.
விஜயாலய சோழன் பல்லவர்களோடு சேர்ந்து சாணக்கியர்களை திருப்புறம்பியம் என்ற இடத்திலே எதிர்த்து போர் செய்து அவர்களை வெற்றி கொண்டார். அப்படி போருக்கு கிளம்புகிற போது ஒரு வீரன் விஜயாலய சோழன் புகழ் பெற வேண்டுமென்றும் அந்த சோழ பரம்பரை பெரும் பரம்பரையாக விளங்க வேண்டும் என்றும் வெகு காலம் நீடித்து நின்று உலக சரித்திரத்திலேயே இடம் பெற வேண்டும் என்றும் சந்திர சூரியர்கள் உள்ளவரை இந்த சோழ பரம்பரை மறக்கப்படக்கூடாது என்றும் அந்த மன்னர்கள் பேசப்பட வேண்டும் என்றும் காளியிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு தன்னை பலியிட்டு கொண்டான். பையன்கள் அவன் பேச்சை ஆவலாய் கேட்டார்கள். தன்னை பலியிட்டு கொள்வது எப்படி என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு மெல்லிய மூங்கிலை பூமியில் நட்டு விடுவார்கள். அந்த மூங்கிலின் நுனியில் அந்த வீரன் தன் குடும்பியை முடிந்து கொள்வான். பிறகு மண்டியிட்டு உட்கார்ந்து கொள்வான். அப்பொழுது மூங்கில் வளைந்து முடியை இறுக பிடித்து கொள்ளும். அந்த வீரன் கத்தியை உருவி விஜயாலய சோழர் நெருங்குகிற போது தன் கழுத்திலே வேகமாய் வீசிக்கொள்வான். கத்தி கழுத்தை வெட்டி துண்டித்து போடும். அந்த மூங்கிலில் மூங்கிலில் குடுமி தொங்குகின்ற தலை நாலாபுறமும் வீசி ஆடி இரத்தத்தை தெறிக்கும். சில சமயம் அது மன்னர் மீதும் மன்னரின் குதிரைகள் மீதும் தெறிக்கும் என்று சொல்வார்கள். அப்படி இரத்தம் தெறித்தால் நல்ல சகுனம் என்று சொல்வார்கள். இந்த வீரன் தன்னை வெட்டி கொண்ட போது அந்த இரத்தம் எகிரி விஜயாலயர் சோழன் நெற்றியிலே பொட்டாக விழுந்ததென்றும் சுற்றியுள்ள வீரர்கள் முகத்தில் விழுந்ததென்றும் வெற்றி நிச்சயம் என்று கோஷமிட்டார்கள். விஜயாலய சோழன் தன்னை பலிகொண்ட இந்த வீரன் குடும்பத்திற்கு நிறைய நிலங்கள் அளித்தார் என்றும் பெரும் கழனிகள் கொடுத்தார் என்றும் அவருடைய குழந்தைகளுக்கு பதவிகள் பட்டங்கள் கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. விஜயாலய சோழனின் வெற்றிதான் சோழ சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரம். பல்லவர்களுக்காக விஜயாலய சோழன் போரிட பல்லவர்கள் சோழ தேசத்தை விஜயாலய சோழனிடம் கொடுத்துவிட்டு போனார்கள். அதற்கு பிறகு பிராந்தகர் ஆட்சி செய்தார். அதற்கு பிறகு ஆதித்ய சோழர் ஆட்சி செய்தார். அதற்கு பிறகு பிராந்தகர். பிராந்தகருக்கு மூன்று மகன்கள். முதல் மகன் ராசாதிராசன், இரண்டாவது மகன் கண்டராதித்யர், பிறகு மூன்றாவது அரியணை ஏறியது அரிஞ்சயர். அரிஞ்சயருடைய மகன் சுந்தர சோழர். சுந்தர சோழருக்கு பிறகு கண்டராதித்யருடைய மகன் மதுராந்தகன் என்கிற உத்தம சோழர் ஆட்சி செய்ய, இப்போது சுந்தர சோழருடைய மகனான அருண்மொழி என்னும் ராஜராஜர் உங்களுக்கு சோழ சரித்திரம் ராஜராஜர் உங்களுக்கு சோழர் சரித்திரம் புரிகிறதா என்று பிரியமாய் கேட்க அந்த இளைஞர்கள் ஆம் என்று தலையாட்டினார்கள். எங்களுக்கு ஏற்கனவே மனப்பாடமான விஷயம்தான், ஆனால் நீங்கள் சொன்னபோது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நடுக்கல்லை பற்றி நீங்கள் சொன்னதும் மிக நல்ல விஷயம். நாங்கள் ஒன்று செய்யலாமா? இந்த நடுக்கல்லை நன்றாக நீர்விட்டு அலம்பி சந்தனம் பூசி குங்குமமிட்டு ஒரு மாலை அணிவித்து விடட்டுமா? அந்த வீரன் தயங்கினான். சரி செய்யுங்கள் என்று சொன்னான். அந்த இளைஞர்கள் வீட்டிற்குள் ஓடினார்கள். மாடத்தில் நின்ற இளைஞர்கள் ஏன் வீட்டுக்குள் ஓடுகிறார்கள் என்று பெரியவர்கள் திகைக்க தொலைவே எக்காளம் ஒலித்தது. மன்னர் புறப்பட்டு விட்டார் என்று அந்த எக்காளம் சொல்லிற்று. எக்காளத்தாலும் சிறு முரசாலும் தெரிந்தால் போதாது, மன்னர் கிளம்பிவிட்டது தெரிய வேண்டும் என்பதற்காக இரண்டு குதிரை வீரர்கள் வேகமாக வந்து தெருவில் நிற்கும் வீரர்களை எச்சரிக்கை எச்சரிக்கை என்று கூவி உற்சாகப்படுத்தினார்கள். குதிரையில் உள்ள வீரர்கள் தங்களுடைய வாட்களை இறக்க இருக்க கட்டிக்கொண்டு ஈட்டிகளை உயர்த்தி பிடித்து கொண்டு மன்னரின் வருகைக்காக காத்திருந்தார்கள். மக்கள் அதிகமாக தெருவை அடைந்து கொண்டிரு அடைத்து கொண்டிருந்ததால் விலகி போகும்படி வேகமாய் எச்சரித்தார்கள். முதலில் ஒரு சிறிய குதிரைப்படை நாலா பக்கமும் மும்மரமாய் பார்த்து கொண்டு வந்தது. தெருவில் நிற்பவர்களை ஊடுருவி பார்த்தது. தெரியாத முகங்கள் ஏதாவது இருக்கின்றதா என்று சோதனையோடு நடந்தது. சட்டென்று யாரோ ஒரு பைராக்கியை பிடித்து யார், எந்த ஊர் என்று விசாரித்தது. பைராகி என்று தெரிந்ததும் இங்கே நிற்க வேண்டாம் போ என்று துரத்தியது. மன்னரை பார்க்க விரும்புகிறேன் என்று அந்த பைராகி சொன்னதும் அருகில் உள்ளவர்களை இந்த பைராகியின் மீது ஒரு கண் வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நகர்ந்தது. அங்கே காவல் நிற்கின்ற போர் வீரன் அந்த பைராகியை அருகே நிற்க வைத்து கொண்டான். படை சிறிய சலசலப்புகள் ஏற்படுத்தி கொண்டு போக, அடுத்தபடி மூன்று யானைகள் ஒரு சேர அணிவகுத்து வந்தன. ஒரு பாதையை அந்த யானைகள் ஏற்படுத்தின. மக்கள் முன்னே வரும்போது அந்த யானைகளின் வருகையினால் பின்னே போகும்படி நேரிட்டது. மக்கள் கூட்டம் ஒருவர் மீது ஒருவர் அழுத்த ஓரம் நின்று கொண்டது. மூன்று யானைகள் போகக்கூடிய அகலத்தை அந்த ஊர்வலம் ஏற்படுத்தி கொள்ள, அதற்கு பிறகு இன்னொரு சிறிய குதிரைப்படை போயிற்று. இந்த படை முன்னே நகர்ந்தாலும் அடிக்கடி பின்னே திரும்பி மன்னருடைய அசைவை வருகையை கவனித்து கொண்டிருந்தது. மன்னர் அதற்கடுத்தபடியாக உள்ளான தேரில் நடுநாயகமாக உட்கார்ந்திருந்தார். அவர் அருகே பட்ட மகிஷி உட்கார்ந்து கொள்ள, அவருக்கு இடது இடப்புறத்தில் சற்று கீழே ஒரு ஆசனத்தில் பஞ்சவன்மாதேவி உட்கார்ந்திருந்தாள். அவளின் ஒரு கால் தேரின் ஒரு படியில் இருந்தது. எப்போது வேண்டுமானாலும் இறங்கக்கூடிய தயார் நிலையில் பஞ்சவன்மாதேவி உட்கார்ந்திருந்தாள். தேரோட்டியது கேரளாந்த விழுப்பராயர் என்று பார் என்று பார்க்கும்போதே தெரிந்தது. அவருடைய மீசையும் தலைப்பாகையும் கம்பீரமாக இருந்தன. மன்னர் பொற்கிரீடத்துடன் பட்டு உடைகளுடன் மிக கம்பீரமாய் மக்களை பிரியமாக பார்த்து கொண்டபடி போனார். மக்களை என் பின்னே தளிக்குளத்தூர் ஆலயம் நோக்கி வர சொல்லுங்கள் என்று கட்டளையிட, அங்குள்ள வீரர்களுக்கு அவை தெரிவிக்கப்பட அவர்கள் மன்னர் தாண்டியதும், அவசியமெனில் நீங்கள் மன்னரின் பின்னே போகலாம், தளிக்குளத்தார் ஆலயத்தருகே உங்களை மன்னர் வர சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல மக்கள் மன்னரை பின்தொடர்ந்தார்கள். மன்னரின் தேருக்கு பிறகு நான்கு தேர்கள் வர அந்த தேர்களிலும் அரசிகள் அமர்ந்திருந்தார்கள். அந்த தேர்களுக்கு பிறகு யானைகள் வர அந்த தேர்களை மக்கள் நெருங்க முடியவில்லை. யானைகளுக்கு பிறகு இன்னொரு மெய்க்காவல் படை குதிரை வீரர்கள் வர ஒரு கட்டுப்பாடான ஊர்வலம் தெற்கிலிருந்து புல்வெளியை நோக்கி நகர்ந்தது. மக்கள் அதற்கு பின்னே பேசியபடியே போனார்கள். அந்த நடுக்கல் இடம் வந்ததும் சட்டென்று திரும்பி வலப்பக்கம் பார்த்தார் மன்னர். அந்த நடுக்கல் சந்தனம் மொழுகப்பட்டு குங்குமம் இடப்பட்டு திருநீறு சார்த்தப்பட்டு ஒரு தாமரை பூமாலை போடப்பட்டிருந்தது. அதற்கு அருகே மூன்று இளைஞர்கள் கை கட்டி நின்றார்கள். மன்னர் திகைத்தார். தேரை நிறுத்த சொன்னார். கீழிறங்கி போய் அந்த நடுக்கல்லை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார்.
யார் இதற்கு மாலைகள் இட்டது என்று கேட்டார். அந்த இளைஞர்கள் நாங்கள்தான் என்று கை கூப்பினார்கள். மிக சந்தோஷம். இது என் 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 என்ன என்று அறிவீரா என்று அவர் விசாரித்தார். அவர்கள் விஜயாலய சோழரின் காலத்தில் நடந்த கதையை சொன்னார்கள். மன்னர் சந்தோஷமானார். அவர்களை தடவி கொடுத்தார். ஆளுக்கொரு பொற்காசு கொடு கொடுக்கச் சொன்னார். தினமும் இந்த நடுக்கல்லுக்கு சந்தனம் தடவி மலர் வைத்து வணங்கி வாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று வாழ்த்தினார். தேர் ஏறினார். உட்கார்ந்து கொண்டார். மக்கள் கூட்டம் பின்னே சுணங்கி தவித்தது. என்ன, போகிற பாதையில் சற்றென்று இறங்கிவிட்டீர்கள் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல, எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, வேகமாக கிளம்பிவிட்டோம், இந்த நடுக்கல்லுக்கு எதுவும் செய்யாமல் வருகின்றோமே என்று நெருங்கும் போது தவித்தேன். ஆனால் அந்த நடுக்கல் தன்னைத்தானே அலங்கரித்து கொண்டு விட்டது. நான் செய்யப்போகும் காரியம் ஜெயமாகும் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. மன்னர் உற்சாகமாய் பேசினார். சந்தனம் தடவிய இளைஞரில் ஒருவன் தன் தலையை மன்னருக்காய் கொய்து கொண்டால் என்ன என்று யோசித்தான். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிவுற்றது.